ஐடிஎஃப்சி பிளேஸ்மெண்ட் என் பார்வை, தொண்ணூறு ரூபாய்க்கு மேல நிறுவனத்தின் லீடர் மேனேஜிங் டைரக்டர் வித்த பங்குகள் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? இதுக்கு முன்னாடி என்ன பிரைஸ்ல ஐடிஎஃப்சி பிளேஸ்மெண்ட் பண்ணாங்க எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? இன்னைக்கு என்ன விலையில ஐடிஎஃப்சி பேங்க் பிளேஸ்மெண்ட் பண்றாங்க எத்தனை பேர் கம்பேர் பண்றீங்க? ஒரு நிறுவனம் உயர்ந்த விலையில ஒரு பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குறைவான விலையில பிளேஸ்மெண்ட் பண்றாங்கன்னா அந்த நிறுவனம் ஸ்ட்ராங் ஆயிருக்கா வீக் ஆயிருக்காங்கிறது ரொம்ப சிம்பிளான ஆர்குமெண்ட். இது எதையுமே பார்க்க தவறக்கூடிய ஒரு சமூகம் தான் நாம. இன்னைக்கும் நிறைய பேர் சொல்றதுக்கு ரெடியா இருப்பாங்க, பரவாயில்ல இப்ப பணம் ரைஸ் பண்ணிட்டாரு இனிமே க்ரோத் வரும்னு. போன வாட்டி ரைஸ் பண்ண பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணீங்க? பங்குதாரர்கள் பணத்தை நேர்மையாக வளர்ச்சிக்கு உங்களால பயன்படுத்த முடியலனாக்கா அப்போ மறுபடியும் உங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கான ஒரு தேவை நியாயம் எங்கேருந்து வந்தது? இந்த கேள்வியை கேட்கிறவன் தாங்க இன்வெஸ்டர். இந்த கேள்வியை கேட்காதவன் என்னன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.